ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, ஏன் இந்த குழப்பம்? ஏன் இந்த குழப்பம்? எதை தேடிக்கொண்டிருக்கிறாய் நீ? நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போதே உனக்கு அனைத்தையும் தந்து விடுவேன். பின்னென்ன உனக்கு குழப்பம், பதட்டம்? உன் மனதில் இது தேவையில்லாதது. என்னிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டால் அதற்கானதை நிச்சயம் நிவர்த்தி செய்து காண்பிப்பேன். உனக்கான அனைத்தையும் செய்து முடிப்பேன் தங்கமே. உன் முருகன் காரணத்தோடு தான் சொல்கிறேன் என்று கேள். உன்னுடைய நேரத்தை எதற்காக இப்படி வீணாக செலவழித்து கொண்டிருக்கிறாய்? யோசித்துப்பார். நான் உனக்கு சொல்வது புரியும். நான் சொல்வது புரிந்தால் நிச்சயம் உன் நிம்மதிக்கு வழி கிடைக்கும். உன் மனதை ஒருநிலைப்படுத்தி நிம்மதியை தொலைத்ததற்கு நீதான் காரணம். உன் புத்தியில் யோசித்து யோசித்து அதற்காக ஒரு சிலதை விட்டு கொடுத்து விட்டாய். நான் சொல்வதை கேள். நான் சொல்வதை அனைத்தையும் கேள், முழுவதுமே கேள். நாளை மாத பிறப்பில் நிச்சயமாக நீ மனதில் நினைத்த காரியத்தை நான் நடத்தி முடித்து காண்பிப்பேன். கடினமான சூழ்நிலைகள் உன்னை இப்படி உட்கார வைத்து விட்டது. உன்னுடைய சோதனை கட்டமானது உச்சகட்டத்தில் இருக்கிறது. உன்னுடைய துயரத்தையும் உன்னால் சொல்லி மாள முடியவில்லை. எப்படி முருகா, நானும் உன்னிடம் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன், நீங்களும் செய்து தாரேன் என்றுதான் சொல்கிறீர்கள், ஆனால் தந்த பாடில்லை என்று புலம்புகிறாய். கவலைப்படாதே. இந்த மாத பிறப்பில் அனைத்தையும் நடத்தி காண்பிக்கிறேன். காலம் மாறும், கவலைப்படக்கூடாது. தற்போதைய நிலையை நினைத்தால், தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்பட்டால் இழந்து போனதை எப்படி திரும்ப பெற்றுவிட முடியுமா உடனடியாக? இல்லை. அதற்கும் ஒரு சில காரியங்கள் இருக்கும். நீ கிடைக்காமல் ஒரு சில விஷயங்கள் உனக்கு தட்டி போனதற்கோ ஒரு சிலவற்றை இழந்ததற்கோ காரண கர்த்தாக்கள் நிச்சயமாக இருக்கும். காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. உன்னுடைய மனதில் முதலில் தெளிவு இருக்கணும், குழப்பம் இருக்கக்கூடாது. குழப்பத்தால் ஒன்றையும் நிலைநாட்ட முடியாது. முருகன் சொல்வதை கேட்டுக்கோ.
உன் முருகனானது உன் மனதை நிச்சயமாக அமைதியாக்குவேன். அப்படிப்பட்ட சூழலை கொடுப்பேன். கொஞ்சம் அவசரப்படாமல் மட்டும் இரு. எதை எந்த நேரத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். அனைவரையும் கடந்து வருவது சாதாரண விஷயம் அல்ல. அனைவரையும் கடந்து வர வேண்டும், எதிர்கொண்டு வர வேண்டும், எதிர்பார்த்தும் வர வேண்டும். வாழ்க்கை என்பது சாதாரண விஷயம் அல்ல. அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டுமென்றால் நிறைய கடக்க வேண்டும். வாழ்க்கை பயணத்தில் சிலர் துவண்டு போய்விடலாம், சிலர் தைரியமாக செல்லலாம். தைரியமாக செல்லும் பிள்ளைகளுக்கு துணிவும் துணிச்சலும் அதிகமாக இருக்க வேண்டும். கோழையான பிள்ளைகளுக்கு மனதில் தெம்பு கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த துணிச்சல் வந்தால் தானே அடுத்த கட்டத்திற்கு நகர முடியும் என்ற மனதில் ஒரு துளி இடம் கொடுத்து அதற்கான ஒளியை உதிக்க வைக்க செய்ய வேண்டும். அது உதிக்கவில்லை என்றால் எப்படி செய்வது? உன் முருகன்தான் சொல்கிறேனே, உன் கர்ம பலன்களை அதனுடைய வீரியத்தினால் இப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று எத்தனை முறை சொல்லிவிட்டேன். அதையெல்லாம் தாண்டி இந்த முருகன் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டு இருந்து விட்டாயே. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று உனக்கு எத்தனை முறை சொல்லிவிட்டேன். கலங்கலாமா? நான் உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன். இந்த முருகனின் அருளால் மதிக்கப்பட போகிறாய், நிச்சயமாக மதிக்கப்பட போகிறாய், பாராட்டப்பட போகிறாய். இந்த முருகனின் வாக்கு பொய்யானதில்லை. எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் செய்து முடித்து தரப்போகிறேன். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. போதும் எதை பற்றியாவது உன் புத்தியில் யோசித்து யோசித்து அதற்கான இதை பறிகொடுத்து விட்டாய். வேண்டாம். உன்னுடைய பக்திக்கு அளவு செல்ல முடியாது. என்னை எந்த அளவுக்கு நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நானும் அடிக்கடி உன் முருகன் இருக்கிறேன், ஒரு முருகன் இருக்க பயமேன் என்று சொல்லுகிறேன். அதையும் மீறி கலங்கி விடுகிறாய். உன் எண்ணங்கள் தடுமாறக்கூடாது. எல்லா கலக்கங்களும் காணாமல் போய்விடணும். அதைத்தானே நீயும் எதிர்பார்க்கிறாய். உன்னிடம் பறிக்கப்பட்டதை நான் மீட்டுத் தருவேன். உன்னால் இழக்கப்பட்டதையும் மீட்டுத் தருவேன். நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கை, அதுவும் ஆரோக்கிய வாழ்க்கை வாழ வேண்டாமா?
இவையெல்லாம் உனக்காகத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய கண்ணீரை துடைப்பதுதான் இந்த முருகனின் வேலை. யாரும் இல்லாமல் தனித்து விடப்பட்டோம் என்று ஏன் நினைக்கிறாய்? யாரும் இல்லை என்ற மனம் உன் மனதில் எழவே கூடாது. அப்படியென்றால் ஏன் என்னிடம் என்னுடைய நாமத்தை சொல்லுகிறாய்? என்னை நம்பினால் நீ தனித்து விட்டோம் என்ற எண்ணமே வரக்கூடாது. நீ தனித்திருந்தாலும் தன்மானத்தோடு வாழ்கிறாய் என்று வாழ்ந்துவிடு. கவலை வேண்டாம், புலம்ப விட மாட்டேன். மனதில் எந்த குழப்பமும் வேண்டாம். மனதிற்கு ஏற்ற வரத்தோடு உன்னை கைகோர்க்க வைப்பேன். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. என் வாக்கு சத்திய வாக்கு, பொய்யாகாது. நாளை மாதப்பிறப்பில் நீ மனதில் நினைத்த காரியத்தை நிச்சயமாக நிறைவேற்றி தரப்போகிறேன். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாக போகிறது. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் பூர்த்தியாக போகிறது. ஒன்றல்ல, நீ நினைத்தது அனைத்தும். இந்த முருகனின் நாமத்தை எப்போ சொல்ல ஆரம்பித்தாயோ, எப்போது என்னுடைய சிறப்புகளை எல்லாம் கேட்க ஆரம்பித்தாயோ, எப்போது என்னுடைய அறிவுரைகளை எல்லாம் கேட்க ஆரம்பித்தாயோ, எப்போது இந்த திருச்செந்தூர் முருகனின் பாடல்களை நீ சொல்ல ஆரம்பித்தாயோ, அப்போது முதலே ஆரம்பித்து விட்டேன் உன் வாழ்க்கையை ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு மாற்ற, உன் வாழ்க்கையை நிம்மதியான வாழ்க்கைக்கு எடுத்து செல்ல. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னுடைய அனைத்து பொறுப்புகளும் என்னுடையது தான். கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.